AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை புலிகளுடைய போராட்டங்கள், தாக்குதல்கள் வந்து உலகமே வியந்து பார்த்திருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் உளவுத்துறையுடைய கட்டமைப்புன்னு சொல்லணும். அப்படி விடுதலை புலிகளுடைய உளவுத்துறையை கட்டமைத்த pottu amman பத்தி பார்வையாளருக்கு சொல்லுங்க சார்.
புலிகளினுடைய புலனாய்வுத்துறையினுடைய தலைவர் புட்டு ஏறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டு காலம் அந்த இயக்கத்தினுடைய நாடி நரம்பாக செயல்பட்டவர். இவருடைய அந்த புலனாய்வு கட்டமைப்பை கண்டு அமெரிக்க புலனாய்வு பெண்டகன், உலகையே கட்டுப்படுத்துகிற புலனாய்வுத்துறை பெண்டகன் ஆச்சரியப்பட்டு பொட்டு அம்மனுடைய முழு புலனாய்வுத்துறையுடைய அத்துணை ஆதாரங்களையும் சேகரிக்க ஆரம்பிக்குது. இந்த pottu amman ஒரு குறுகிய காலத்தில் நீங்கள் ltte இயக்கத்தினுடைய இவ்வளவு பெரிய உளவுத்துறையை கட்டியமைத்து, இந்த உளவுத்துறை தான் புலிகளுடைய இயக்கத்தை நீண்ட நெடுங்காலமாக ஒரு குறுகிய நிலப்பரப்பில் நீங்கள் இவ்வளோ பெரிய நாடு இந்தியா, இந்தியாவுக்கு எதிராக, ஈழத்துக்கு இலங்கைக்கு எதிராக தமிழீழம் என்ற ஒரு நாட்டை ஸ்தாபிப்பதற்காக இவ்வளோ பெரிய உளவுத்துறை எப்படி செயல்படுகிறது என்பது நீங்கள் பெண்டகன் பிரமித்த விஷயம். இந்திய இராணுவம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு இந்திய இராணுவம் ஏறக்குறைய நீங்கள் 2000 டேங்குகளோடு 20,000 இராணுவ வீரர்கள் போய் இறங்கிய இடம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் இறங்கிய பிறகு நீங்கள் முழுக்க முழுக்க பிரபாகரனை நோக்கித்தான் இந்திய இராணுவத்தினுடைய கவனம் முழுமையாக சென்றடைந்தது. பிரபாகரனை கைது செய்து விட்டாலோ அல்லது அவரை கொன்றொழித்து விட்டாலோ இந்த போராட்டத்தை ஒரு இறுதி கட்டத்துக்கு கொண்டு வரலான்னு இந்தியா விரும்புது. இதற்காக பிரபாகரனை மட்டும் குறிவைத்து இந்திய இராணுவம் நகர்த்தப்படுகிறது. இதை தெரிந்து கொண்ட pottu amman என்ன பண்ணுறாருன்னா, பிரபாகரனை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு குறுகிய காலத்துக்குள்ள அவருக்கு அவருடைய கைகள் வந்து விழுகிறது. பிரபாகரன் ஒரு நாள் யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் தங்கி இருக்கிற பொழுது இரவோடு இரவாக நீங்கள் 100க்கும் மேற்பட்ட குர்கா ரெஜிமெண்ட், பஞ்சாப் ரெஜிமெண்ட் பாரசூட்டில் இறக்கப்படுகிறார்கள். எங்கே பிரபாகரன் தங்கியிருந்த நீங்கள் அந்த வளாகத்துக்குள். அப்படி இறக்கிற பொழுது பொட்டு அம்மான் இது போன்று நடக்கும் என்று உளவறிந்து நீங்கள் 100க்கும் மேற்பட்ட புலிகளை ஆயுதங்களோடு அந்த கட்டட வளாகத்தின் மேலே ஆயுதபாணியாக மாற்றி நீங்கள் பாராசூட்டில் இறங்கக்கூடியவர்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இரவு 2 மணிக்கு குர்கா ரெஜிமெண்ட்டு, பஞ்சாப் ரெஜிமெண்ட்டு 100க்கும் மேற்பட்ட பாராசூட் வீரர்கள் தரையிறங்குகிறார்கள். அப்படி தரையிறங்குகிற பொழுது 100க்கும் மேற்பட்ட புலிகளினுடைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வானிலே வைத்து அவர்களை சுட்டு விடுகிறார்கள். சுட்ட பிறகு உயிரற்ற உடல் தான், 100க்கும் மேற்பட்ட உயிரற்ற உடல்கள் தான் தரையிறங்குகிறது. இது யாருடைய மூளை? பொட்டு அம்மனுடைய மூளை. அப்போ அந்த பொட்டு அம்மன் அந்த இலங்கை மண்ணில் பிரபாகரனை காப்பாற்றி இருக்காவிட்டால் ஈழ போராட்டமே அன்றைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். பிரபாகரன் தப்பி விட்டார் என்று இந்திய இராணுவம் தேடுகிற பொழுது பிரபாகரனோடு பொட்டும் தப்பி விட்டார். பொட்டு தப்பி இருந்தால் மட்டும்தான் பிரபாகரன் தப்ப முடியும். அப்போ 2 பேருமே ஈருடல் ஓர் உயிர். பிரபாகரனுடைய அத்துணை அசைவுகளுமே பொட்டு அம்மானுடைய ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் புலிகளுடைய மொத்த நடவடிக்கை இருக்குது. இந்திய இராணுவம் இலங்கையில் இறங்கி விட்ட பிறகு நீங்கள் வன்னிக்காட்டில் பிரபாகரன் தன்னுடைய சக தோழர்களை பூரா அழைக்கிறார். அழைத்து சொல்கிறாரு, இந்திய இராணுவத்தோடு, இந்திய இராணுவம் உலகில் 5வது இராணுவம். America, Russia, China, France, Britain. அடுத்தபடியாக 6வது இராணுவம் இந்திய இராணுவம். இந்திய இராணுவம் என்பது 20 லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டது. கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை என்று 20 லட்சம் இராணுவ வீரர்களை கொண்ட மிகப்பெரிய படை. உலகத்தில் 140 கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நாட்டினுடைய படை. இந்த படை ஏது போராட நான் முடிவு பண்ணிட்டேன். யார் சொல்கிறா? பிரபாகரன். யார் என்னோடு தொடர்ந்து போராட போகிறீர்களோ இப்போ தங்கலாம், இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கு போகலாம். இதை பிரபாகரனுக்கு நீங்கள் ஆலோசனை சொன்னவரே பொட்டு அம்மான் தான். எல்லாருமே நம்ம போராடலாம்னா விருப்பம் இல்லாதவர்கள் போராட்ட களத்தில் இருந்தாங்கன்னா அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால் விருப்பப்பட்டவர்களை மட்டும் நாம் இந்த போராட்ட களத்தில் எடுத்துக்கலாம்.
விருப்பம் இல்லாதவர்களை நீங்கள் வெளியே அனுப்பிச்சிடலாம். அப்போ தான் பிரபாகரனுக்கு இந்த யோசனையை சொன்னவரே யார்? pottu amman தான். அப்போது இது நல்ல யோசனையாக இருக்குன்னு நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. இந்திய இராணுவம் இலங்கை மண்ணில் வந்து இறங்கிய பிறகு நான் தொடர்ந்து போராட போகிறேன், தொடர்ந்து போராட போகிறேன். அதனால் யாருக்கு விருப்பம் இருப்பவர்கள் என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள், விருப்பம் இல்லாதவர்கள் சொந்த வாழ்க்கைக்கு நீங்கள் போயிடலாம். நான் உங்களை வந்து கட்டுப்படுத்தலை, உங்களை நான் நீங்கள் போராடித்து ஆக வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளும் இல்லை, நான் உங்களை சர்வாதிகாரியும் இல்லை. இது ஒரு ஜனநாயக, அதாவது இந்த அமைப்பில் ஒரு பெரிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, மாத்தையா துரோகம் செய்து விட்டார், மாத்தையாவை என்ன செய்யலாம்? இப்போ இந்த கேள்வி வருகிற பொழுது மூத்த புலி உறுப்பினர்கள் பூராமே உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி முடிவு எடுக்கிற பொழுது என்ன அந்த பைலா எழுதுகிறாங்கல்ல, எழுதுகிற பைலாவை முன்மொழிந்தவரே மாத்தையா தான். இந்த இயக்கத்தை காட்டி கொடுப்பவர்களை நீங்கள் குறைந்தபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கணும். துரோகிகளுக்கு குறைந்தபட்ச தண்டனையை, அதை காரணம்னா துரோகம் என்பது அவர்களோடு நின்று போகாது, பல நூற்றுக்கணக்கான போராளிகள் அதனால் பாதிக்கப்படுவோம். அப்போ அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்? குறைந்தபட்ச தண்டனையே மரண தண்டனை தான். இதுதான் இதை பைலாவை மாத்தையாவும் சேர்ந்து தான் அந்த இயக்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை வகுக்கிறார். யாரு? மாத்தையா. மாத்தையாவே குற்றவாளியாக மாறிய பிறகு அந்த மாத்தையாவால் வகுக்கப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள், இயக்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் தான். அதன் அடிப்படையில் தான் மாத்தையா மேலே நடவடிக்கை. பிரபாகரன் நினைச்சா அவரை சுட்டுத்தல்லாம் கிடையாது. இயக்கத்தில் மூத்த உறுப்பினர்கள் தவறு செய்தால், துரோகம் செய்தால், இயக்கத்தை காட்டி கொடுத்தால் அவர்களை இயக்கத்தினுடைய சட்டத்திட்ட விதிகளின்படி அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை மரண தண்டனை என்பது மாத்தையா உட்பட அத்தனை பேருமே சேர்ந்து வகுக்கப்பட்ட சட்டத்திட்டங்களின்படி தான் மாத்தையா பனிஷ்மெண்ட். இதுதான் பொட்டு அம்மனை பொறுத்தவரை நீங்கள் கருணா காட்டி கொடுக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் பிரபாகர் அனுப்புகிறார், அவரை போய் நீங்கள் உளவறிந்துட்டு வா, கருணாவுடைய ஸ்ட்ரென்த் என்ன, கருணாவுடைய எத்தனை போராளிகள் இருக்கிறாங்க, கருணாவுடைய பலம் என்ன, இப்போ பொருளாதார பின்னணி என்னன்னு நீங்கள் கருணாவை உளவு பார்க்கறதுக்கு அனுப்புகிற பொழுது நீங்கள் கருணா என்பவர் ஒரு பெரிய பொருட்டே அல்ல, கருணா கூட இருக்கிற போராளிகள் அத்தனை பேருமே நீங்கள் புலிகள் இயக்கத்தோடு இணைந்து கொள்ள தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த உளவு தகவலை பிரபாகரன் சொன்னதே பொட்டு தான். இதன் அடிப்படையில் தான் கருணா மிக எளிதாக வடக்கு கிழக்கிலிருந்து வெளியேறுகிறார். அப்போ இந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் நீங்கள் ஆணையர் முகாம் கைப்பற்ற வேணும். அப்போ ஆணையர் முகாம் கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆணையர் முகாமில் 40,000 சிங்கள இராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க. 1200 பேரோட போகிறாரு பால்ராஜ். அப்போது இந்த 1200 பேர் நீங்கள் அது குடா இறப்பு, சுற்றி வர கடல், சதுப்பு நிலங்கள், மரங்கர செடி, ஒளியிருக்கு மரங்கர செடி ஒன்றுமே கிடையாது, அத்தனையுமே நீங்கள் சதுப்பு நிலம். இந்த சதுப்பு நிலத்திற்கான திட்டங்களை வகுத்து கொடுத்து புலனாய்வு வேலை செய்தவர் புட்டம்மன் தான். இந்த உலக போரியல் நிபுணர்களை ஆச்சரியப்பட்ட தாக்குதல் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆணையர் முகாம் தாக்குதல் தான். 40,000 இராணுவ வீரர்களுக்கு நீங்கள் உணவு, தண்ணீர், நீங்கள் ஆயுதங்கள், போக்குவரத்தை தடை செய்த பகுதியை நீங்கள் கண்காணித்து இவர்களுக்கு நீங்கள் ஆமுனேஷனு ரேஷன் போகலைன்னா இவர்களால் உயிர் வாழ முடியாது. இவர்களுக்கான அந்த பைப் லைன் தண்ணி இதெல்லாம் கட் பண்ணால இவர்கள் மிக எளிதாக வென்று விடலாம் என்கிற புலனாய்வு உற்று தலைமையை நீங்கள் இயக்கத்துக்கு சொன்னவர் pottu amman தான். அதே போல் நீங்கள் பிரபாகரனை அவரை எதிரிகள் நெருங்கி விட்டார்கள். அவருடைய உணவு விஷ உணவு பரிமாறப்படுகிறது. சமையல் செய்து கொடுத்தவனாலே இதை நேரடியாக புலனாய்வு செய்து அவரை பாதுகாத்தவர் ஒரு முறையில் இருமுறை பாதுகாத்தவர் pottu amman தான். நீங்கள் இந்தியாவிலிருந்து இன்ஜினியர் என்கிற ஒருவரை சிறைவாசியை தப்பிச்சு போகிறாரு. தப்பி போன பிறகு நீங்கள் இயக்கத்தை மாத்தையா பார்க்குறாரு, பிரபாகரன் பார்க்குறாரு. இதை நீங்கள் ஓடி வந்து பிடிக்கிறாள் யாருன்னு கேட்டிங்கன்னா pottu amman தான். அப்போ தான் பிரபாகரன் சொன்னாராம், எதிரியை எங்கெங்கேயோ தேடணும், என்னுடைய சோப்புலேயே இருந்திருக்கானே. யார் சொன்னது?
பிரபாகரன்.
தேசிய தலைவர் பிரபாகரன். அப்போது இந்த எதிரியை துரோகியை அடையாளம் கண்டுபிடித்து நீங்கள் தேசிய தலைவர் பிரபாகரனை காப்பாற்றியதில் பெரும்பங்கு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா pottu அம்மனுக்கு தான்.
சார், விடுதலை புலிகளுடைய உளவுத்துறை செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கும்?
உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் இயக்கத்தில் இருக்க யாருக்கும் அடையாளம் தெரியாது. இயக்கத்துக்கு யாருக்கும் அடையாளம் தெரியாது. அவர்களை பொறுத்தவரை ஆயுத பயிற்சி பெற்றவர்கள், ஆயுத பயிற்சி பெற்றவர்கள். ஆனால் ஆயுதங்களை கையாளுவதை எதிரி கண்டே பிடிக்க முடியாது. உதாரணத்திற்கு கொழும்புல வந்து ஆர்மர் ஸ்ட்ரீட், நம்ம மவுண்ட் ரோடு இருக்குல்ல, அண்ணா சாலை மாதிரி ஒரு பெரிய ரோடு ஆர்மர் ஸ்ட்ரீட் நான் கொழும்புல இருக்குது. அப்போது அதில் ஒரு மருத்துவ மாணவி, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, பிச்சைக்காரி வேடத்தில் பல மாதங்கள் பிரதமர் பிரேமதாசா செல்லுகிற பாதையை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். கற்பனை பண்ண முடியுமா? எப்படி பிச்சைக்காரி வேஷத்தில் சட்டை முடி குளிக்காமல் கொள்ளாமல் இயற்கை உபாதைகள் எல்லாம் டிச்சோத்தில் டிச்சு தண்ணி குடிச்சிட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு என்ன வயர்லெஸ் வச்சுக்கிட்டு. அப்போது புட்டுடைய உளவு வேலை பாருங்க. பிரேமதாசா புலிகளை எதிர்க்க ஆரம்பித்த பிறகு அவர் ஒரு வெடிகுண்டு, மனித வெடிகுண்டு தாக்குதலால் கொல்லப்பட்டார். கொல்லப்படுவதற்கு முன்பு இதை உளவறிந்து எத்தனை மணிக்கு அந்த கார் போகும், எங்கே போவார், எங்கே பிரதமர் அலுவலக வண்டி வாகனம் கான்வாய், இதையெல்லாம் நீங்கள் எத்தனை நாட்களாக மாத கணக்காக உளவறிந்தவர் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டான ஒரு பெண்மணினா யாராவது நம்ப முடியுதா? புட்டுடைய திறமை பாருங்கள். புட்டுடைய உளவு பிரிவு என்ன பண்ணுது? அதுவும் யார்? ஒரு மருத்துவ மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு பெண். அப்போ இதையெல்லாம் கேள்விப்பட்ட நீங்கள் உலக புலனாய்வாளர்கள் பூராம நீங்கள் அந்த உறுதி உலகத்தில் கட்டமைக்கப்பட முடியாத உறுதி. அதே போல் நீங்கள் சரத் பொன்சேகா, இலங்கையில் பெரிய மிலிட்ரி மேஜர் ஜெனரல், 2009 யுத்தத்தை நடத்தியவனே அவன் தான். அவன் அந்த ஆள் நீங்கள் ஒரு மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் கொழும்புல ஒரு கர்ப்பிணி பெண் மனித வெடி உண்டாக மாறி நீங்கள் வெடிக்க வைப்பதற்கு முன்பு சரத் பொன்சேகா மயிரிழையில் உயிர் தப்புறான். அது பொட்டுடைய திறமைக்கு அது ஒரு பெரிய வைர கல். அது என்னென்னா, ஒரு தமிழ் பெண் ஒரு சிங்கள இராணுவ வீரனை காதலிக்கிறார். காதலித்து அவனை திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்டு அவனுக்கு கருவுறுகிறார். கருவுற்ற பெண் நீங்கள் இராணுவ மருத்துவமனையில் சிகிச்சைக்கு போகிறான். தொடர்ச்சியாக ஒரு தமிழ் பெண், விடுதலை புலி பெண் போராளி எங்கே போகிறா? இராணுவ மருத்துவமனை. அப்போ இராணுவ மருத்துவமனைக்கு வைத்தியம் பார்க்குறதுக்கு யார் வர்றா? சரத் பொன்சேகா வர்றான். சரத் பொன்சேகா வருகிற பொழுது அவனை தொடர்ந்து கண்காணிக்கிறாள். அவனை தொடர்ந்து யார்? கர்ப்பமான சிங்கள இராணுவ வீரனை காதலித்து கைப்பிடித்து கொண்ட அந்த பெண் எவ்வளவு உறுதியாக இருந்திருப்பான். புட்டுடைய அந்த உளவு பிரிவுக்கு உண்டான ஒரு பெரிய மணி மகுடமே அதுதான். உலக வரலாறுகளில் எனக்கு நிறைய இதை பேசக்கூடாதுன்னு நிறைய உலகத்திலிருந்து ஈழத்தமிழர்கள் பேசுகிறாங்க. புலிகள் வந்து கர்ப்பிணி பெண்ணை போராட வைத்த கொடூரமான ஆட்களா அப்படின்னு அவங்க இப்போ என்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. அந்த பெண்ணுடைய தியாகத்தை தான் நம்ம பாராட்டுமே தவிர நான் அதை அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காகவோ அவரை குறைத்து பேசுவதற்கல்ல. சரத் பொன்சேகா அவர் இராணுவ மருத்துவமனைக்கு வைத்தியம் பார்க்குற குடும்பத்தோடு வர்றான். அப்படி வருகிற பொழுது மனித வெடிகுண்டாக வெடித்து செதறான். அவன் மயிரிழையில் உயிர் தப்புறான். இல்லைன்னா சரத் பொன்சேகா அவனுடைய சடலம் எப்போவோ காணாமல் போயிருக்கும். அப்போ இதெல்லாம் யாருடைய மூளை?
Pottu Amman.
பொட்டு அம்மனுடைய மூளை. நீங்கள் நீலம் திருச்செல்வம் என்கின்ற ஒரு பெரிய சட்ட அறிஞர் நீலம் திருச்செல்வம். இந்த நீலம் திருச்செல்வம் புலிகளுக்கு எதிராக இலங்கை அரசுக்கு ஆதரவாக உலக நாடுகளுக்கு சென்று புலிகளுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறார், இலங்கை அரசுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறார். அவரை நீங்கள் புட்டம்மானுடைய உளவு பிரிவு அவரை அழித்தொழிக்கிறது. இதெல்லாமே பொட்டு அம்மனுடைய இல்லைன்னா மீண்டும் மீண்டும் உலக நாடுகளை புலிகளுக்கு எதிராக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பெரிய சதியை யார் செஞ்சா? நீலம் திருச்செல்வம் தான். இப்படி பல சர்வதேச சதிகளை நீங்கள் எங்கே யாழ்ப்பாணத்தில் உட்கார்ந்துட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய புலிகளுக்கு எதிராக உருவாகக்கூடிய துரோகங்களை நீங்கள் களைந்ததில் களை எடுத்ததில் பெரும் பங்கு யாருக்குன்னா புட்டம்மானுக்கு தான்.
புலிகளுடைய உளவுத்துறைகள் செய்த தவறுகள் அப்படின்னு ஏதேனும் இடம் இருக்கா சார்?
புலிகள் இயக்கத்தை பொறுத்தவரை நீங்கள் புலனாய்வு துறையாக இருந்தாலும் சரி, இராணுவ துறையாக இருந்தாலும் சரி, கடல் படையாக இருந்தாலும் சரி, விமானப்படையாக இருந்தாலும் சரி, தவறு என்பது திட்டமிட்டு நடப்பதல்ல. இயக்கத்தில் நீங்கள் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கும், எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். நீங்கள் எந்த விஷயங்களும் ஒத்திகை பார்க்காமல் நீங்கள் தாக்குதல் நடத்துவதே இல்லை. புலனாய்வு எனக்கு ஒரு பெரிய விஷயம், நெடுலான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, pottu amman வந்து கிழக்கு, அதாவது வடக்குலேருந்து கிழக்குக்கு போகிறார். போகிற போது ஒரு புலனாய்வு துறையை சார்ந்த ஒருவனுடைய வீட்டில் தங்குறார். தங்குற பொழுது அவருடைய சகோதரியை திருமணம் செஞ்சுக்கிறார். அவருடைய சகோதரியை திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்து கொண்ட பிறகு அவன் அந்த பொட்டு மனைவியினுடைய சகோதரன் கருணாவால் நயவஞ்சகமாக கொல்லப்படுகிறான். கொல்லப்பட்ட பிறகு கருணா மீதான கண்காணிப்பை அவர் நிறுத்திவிட்டார். நான் பொட்டு மேலே சொல்கிற ஒரே தவறு அந்த வரலாற்று தவறு. ஏன்னா மச்சான கொண்டுட்டான் அப்படிங்கிறக்காக கருணா மேல் வன்மம் காட்டுகிறாருன்னு நீங்கள் தேசிய தலைவர் பிரபாகரன் நம்பிவிடக்கூடாது என்பதற்காக கருணாவை கண்காணிப்பதை நிறுத்திவிட்டார். அப்படி கண்காணிப்பை நீ நீட்டித்திருந்தால் கருணா என்கிற துரோகியா ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டதிலேயே அவனை அழித்தொழிச்சிருக்கலாம். அப்போ இது வந்து நீங்கள் புலனாய்வு வேலையை செய்வதை தவறிவிட்டார் தான் சொல்லுவேன்.
இப்ப pottu amman உயிரோட இருக்காரா?
100% வாய்ப்பில்லை, 100% வாய்ப்பில்லை. பிரபாகரன் உயிரோடு இருந்தால் பொட்டு இருக்கணும், பொட்டு இருந்தால் பிரபாகரன் இருக்கணும்.